சென்னையிலிருந்து நண்பர் ஒருத்தர் வந்து எங்கள் கிராமத்துக்கு வந்தார். அவரை பார்த்தீங்கன்னா அவங்க கிராமத்தை வந்து நான் சுற்றி பார்க்கணும்னு சொன்னார். ஒரு நாள் நம்ம நண்பருக்கு நாட்டுக்கோழினா ரொம்ப பிடிக்குன்னு சொன்னார். அவருக்காகவே ஒரு நாட்டுக்கோழி வாங்கி நாங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணி அவருக்காக செஞ்சிட்ருக்கோம். இந்த நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா வெடிகாலம் வந்து நாலு மணிக்கெலாம் வந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கிராமத்தில் வந்து சி சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, ஆடு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நண்பருக்கு வந்து அந்த நாட்டுக்கோழியை வந்து கிராமத்து முறையில் செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னார். அதுக்காக நாங்கள் வந்து அந்த நாட்டுக்கோழியை எடுத்துகிட்டு வந்து அந்த பொச்சி எல்லாமே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு, நீங்களே பாருங்களேன், நாட்டுக்கோழியில் இருக்கிற அந்த பொச்சியெல்லாம் ஃபுல்லாகவே நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அது என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பில் வந்து சுட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள்லாம் தடவி அதை வந்து அந்த தோல்லாம் ஸ்கின்லாம் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த நாட்டுக்கோழியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி தான் வந்து ஒரு கிரேவி மாதிரி வைக்க போகிறோம். நம்ம இந்த ப்ராசஸில் செய்யும்போது நமக்கு வந்து வேலை வந்து கொஞ்சம் லேட்டாகும். வேலை என்ன தான் லேட் ஆனாலும் நம்ம கிராமத்து முறைப்படி நம்ம இந்த நாட்டுக்கோழியை இந்த மாதிரி நெருப்பில் காட்டி உடம்புல இருக்கிற சின்ன சின்ன அந்த பொச்சிங்க எல்லாமே நீக்கி மஞ்சள் தடவி நம்ம அது ஒரு கிரேவி மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து அந்த கிராமத்தில் வந்து செய்யக்கூடிய அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நாட்டுக்கோழிக்குன்னே சிறந்த டேஸ்ட்டுன்றது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம நெருப்பில் சுட்டு அதை க்ளீன் செய்யும்போது தான் அந்த டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நாட்டுக்கோழி எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இந்த பாருங்களேன், அதோடைய தொடையே வந்து எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த கோழி வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ இருந்ததுங்க. ஆமாம், இப்போ நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று புள்ளி எட்நூறு கிட்ட வரும். ஒரு இரநூறு கிராம் மட்டும்தான் நம்ம இந்த நாட்டுக்கோழியோட அந்த கழிவுகள்லாம் போனால் இவ்வளோ தான் கிடைக்கும். இந்த நாட்டுக்கோழியோட லெக் பீஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த காலத்தில் வந்து நாட்டுக்கோழி இந்த ஆட்டுக்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு மக்கள் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நல்லா வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா பத்து குழந்தைலேருந்து பதினஞ்சு பதினஞ்சு குழந்தை வரைக்கும் அசால்ட்டாகவே பெ பெற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு குழந்தைய வந்து பெற்றெடுத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவு முறைகள் வந்து இயற்கையான ஒரு உணவு முறையாக வந்து சாப்பிட்டு அந்த காலத்தில் வந்து நல்லா வளர்ந்தாங்க. ஆளுங்களும் பார்த்திங்கன்னா இப்போ அவங்க வந்து செய்யக்கூடிய அந்த கிராமத்தில் செய்யக்கூடிய அந்த வேலையை இப்போ நம்ம செய்யணுமுன்னா மூ மூணு பேர்கிட்ட தேவைப்படும். அவ்வளோ ஸ்பீடாகவும் அவ்வளோ சுறுசுறுப்பாகவும் செய்வாங்க. இப்போ நம்மளால் வந்து கிராமத்தில் அந்த வேலையை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு காரணம் அவங்க வந்து அவங்க சாப்பிடக்கூடிய அந்த உணவு முறைகள் தான். இப்போ வந்து நமக்கு எங்கே அந்த உணவு முறையெல்லாம் கிடைக்கும், எல்லாமே வந்து செயற்கையாக மாறிடுச்சு. நண்பருக்கு வந்து நம்ம கிராமத்தை வந்து சுற்றி காட்டலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து கூட்டு போயிட்டுருக்கோம். இந்த செடி பார்த்திங்கன்னா பருத்தி செடிங்க. நம்ம கிராமத்தில் வந்து அதாவது இந்த பருத்தி செடிக்கு பார்த்திங்கன்னா அந்த அந்தளவுக்கு வந்து பூச்சி மருந்தெல்லாம் வந்து தே அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி வந்து ரொம்ப கம்மியான தண்ணி இருந்தால் போதும். இயற்கையான முறையில் தான் நம்ம வந்து அந்த பருத்தி செடி வந்து நம்ம வந்து வளர்க்குறோம். இந்த பருத்தி செடி பார்த்திங்களான்னா நமக்கு வந்து அதாவது வேலையை வந்து ரொம்ப கம்மியான ஒரு இது தான், செலவும் அதே மாதிரி கம்மி, வருமானம் வந்து அதிகம்தான்.
அவருக்கு வந்து மாங்காய்னா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார். அதனால் நம்ம வயல்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மாஞ்செடி வளர்த்துட்டு வந்தோம். அதுலேருந்து ஒரு ரெண்டு வெட்டு மாங்காவும் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து அவருக்கு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி கறி, அதுக்கப்புறம் வந்து வடை, அதாவது கிரேவி கலந்த கிரேவி வந்து நாட்டுக்கோழியோடைய கிரேவி வந்து தொட்டு சாப்பிட்றதுக்காக அந்த வடை, ரெண்டு மாங்காய், ஒரு முட்டை, அதுக்கப்புறம் கருவாடு இலையில வந்து நாங்கள் வந்து சாப்பாடு போட்டு அவருக்கு வந்து பரிமாறினோம். அவர் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து மோ மோட்ரு வந்து தண்ணி போயிட்டு இருந்ததுனால அதுலேயும் வந்து அவர் வந்து ஒரு குளியல் போட்டு வாழ்க்கையை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணார். நம்ம கிராமத்தில் நெல் பயிர், வே வேர்க்கடலை, அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரி காய்கறிகளும் வந்து நாங்கள் வந்து பயிர் செய்கிறோம். இங்கே பாருங்கள், முழுக்க முழுக்க எங்கள் கிராமத்தில் இந்த எருமாடு சாணம் தான் வந்து எருவாக வந்து நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். அதிகமாக வந்து செயற்கை உரம் பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து எரு வந்து எப்பயுமே எங்களுக்கு கிடைக்கும். சுத்தமான எருவுங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அந்த எருவு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ திக்னஸாகவும் அவ்வளோ நல்லாவும் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் காட்டக்கூடிய இந்த வீடியோவில் இந்த செடி என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை செடி. ஒரு சிலர் வந்து வேர்க்கடலை வந்து அறுவடைக்கு வந்துச்சு, சிலர் வந்து ரொம்ப லேட்டாக தான் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்ட்டு இருபது சென்ட்டு அவங்களுக்கு தேவைக்காக மட்டும் இப்பொழுதைக்கு அவங்க போட்டிருக்காங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அறுவடை, அதாவது சேல்ஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே அவங்க இப்போது பயிர் செஞ்சு அதை வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அந்த அறுவடை பண்ணக்கூடிய வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். இவங்க வந்து காலையிலே வந்துட்டாங்க இந்த செடியை பிடுங்கிறதுக்காக. ஏன்னா இப்போ வெயில் வந்து ரொம்ப அடிக்கிறதுனால ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்து அவங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. வேலை செஞ்சுட்டு வெயிலுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து போயிடுவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா அந்த செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை செடியெலாம் பிடுங்கிட்டு இந்த மாதிரி போர்வை மாதிரி போட்டுருவாங்க. இது எதுக்காக போடுறாங்கன்னு பார்த்திங்கன்னா, அப்போ தான் வந்து நம்ம அந்த செடியை வந்து ஒரே இடத்துல வந்து அடித்து அந்த வேர்க்கடலை வந்து தனியாகவும் செடி வந்து தனியாகவும் போடுவாங்க. அதுக்கப்புறம் நண்பருக்கு வந்து பனங்காய் கேட்டிருந்ததுனால பனை மரத்தில் வந்து நாங்கள் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த பனை மரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கீழேருந்து மேலே வந்து ஏற முடியாது, ஃபுல்லாக புதராக இருக்குது. அந்த பனை மரம் ஒட்டினா மாதிரியே ஒரு செடி வளர்ந்துருந்தது. அதனால் அந்த செடி வழியாக ஏறி நாங்கள் அந்த கொத்துக்கு ஏறி அந்த பனங்கலையை வந்து நாங்கள் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கொலை வந்து நாங்கள் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு பனங்காவும் பார்த்திங்கன்னா நல்ல நுங்கு இருந்ததுங்க. நுங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நண்பருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அந்த பத்து கொலையை வெட்டினோம். பத்து கொலையும் ஒரே ஆள் அங்கே சாப்பிட முடியாதுல்ல, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாலும் பத்து கொலையும் வந்து எல்லாராலும் சாப்பிட முடியாது. அதுக்காக என்ன பண்ணணும்னா நாங்கள் மூட்டை கட்டி அதை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு மூட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், நான் சொன்னல கிட்டத்தட்ட ஒரு பத்து கொலை இருக்குன்னு பாருங்கள். அதாவது மேலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பிஞ்சியாக இருக்குது, கீழெல்லாம் பார்த்திங்கன்னா பனங்காய் வந்து நல்லா பெருசாகவும் இருக்குது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பிஞ்சு எல்லாமே பாதியாக கட் பண்ணி கீழே போட்டுட்டு அதில் அடியில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சாறு காய் மட்டுமே எடுத்து நாங்கள் வந்து மூட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டோம். எதுக்காகனா அந்த பிஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நுங்கு இருக்காது. அதனால் வந்து அந்த பெரிய பெரிய காயை மட்டும் எடுத்து நாங்கள் வந்து கோழி பையில் வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா பனங்காய் வந்து அவ்வளோ நல்லதுங்க. பனங்காய் மட்டும் இல்லை, அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பனங்கல், பனம் பழம் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து நல்லது தான். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பனை நுங்கு கூட நம்ம வந்து கம்மியாக தான் சாப்பிட ஆரம்பிக்கணும். அதாவது அந்த நுங்கில் பார்த்திங்கன்னா மேலே தோல் வெள்ளையாக இருக்கும்ல, அந்த தோலை எடுத்துகிட்டு வந்து நம்ம நுங்கை மட்டும் சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தோல் நம்ம அதிகமாக சாப்பிட்டோம்னா வயிறு வலிக்கும்னு சொல்லிட்டு நம்ம கிராமத்தில் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. நான் அதை அதனால தான் வந்து சொல்கிறேன். பனங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தடை செஞ்சதுனால நம்ம இங்கே யாரும் பனங்களை இது பண்ண மாட்டோம். நீங்களும் கிராமத்தில் இது போல் லைவாக பனை மரத்தில் ஏறி பனங்காய் வெட்டி சாப்பிட்ருக்க அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எங்கள் கிராமம் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் என்னோடய சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நண்பர் வந்து என்னுடைய கிராமத்தை சுற்றி பார்த்துட்டு கிராமத்திலே ஒரு வாரம் தங்கி இருக்கலான்னு எனக்கு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து வேலை இருக்கனால நான் வந்து ஈவினிங் கிளம்புறேங்கன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நம்ம கிராமத்து வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் சரி. பணம் வந்து கம்மியாக இருந்தாலும் மனுஷனுக்கு வந்து நிம்மதி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. பணம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதி அதிகமாக இருந்தாவே நமக்கு போதும். நம்முடைய உடம்புல வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம வந்து இந்த கிராமத்தில் வந்து வாழலாம். இங்கே பாருங்கள், வேர்க்கடலை வந்து எத்தனை பேர் அந்த வேலையை வந்து செய்கிறாங்கன்னு. எல்லாருமே பார்த்திங்கன்னா மாமா, மச்சான், சித்தப்பா, சொந்தக்காரங்க தான் வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை வந்து செஞ்சு முடிப்பாங்க. நம்ம கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கச காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சிகிட்டே தான் இருப்பாங்க. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து கஷ்டம் தெரியாது. ஏன்னா எல்லாருமே ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு வேலையை வந்து செஞ்சிட்டே இருப்பாங்க. கிராமத்துடைய இந்த இயற்கையை வந்து ரசிச்சுட்டே நம்ம வேலை செய்யும்போது நம்மளுடைய மனசு வந்து அவ்வளோ சந்தோஷமாகவும் நம்ம உடலுடைய பலம் வந்து அவ்வளோ ச அவ்வளோ வந்து நல்லாவும் இருக்கும். எங்களை போல் விவசாயிகள் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் தயவுசெய்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் இதே போல் பச்சை பசேன்னு ஒரு காய்கறி தோட்டமோ இல்லைன்னா இந்த மாதிரி வேர்க்கடலை தோட்டமோ எங்கள் கிராமத்தில் நடக்கக்கூடிய அப்பப்போ என்னென்ன வேலைகள் நடக்கக்கூடிய அந்த வீடியோ வந்து நான் மறக்காமல் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். இதை பாருங்கள், இது வந்து எங்களுடைய செம்மறி ஆடு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆடுகள் இருக்குது. இந்த ஆட்டை நாங்கள் மேய்ச்சிக்கிட்டே தான் வயலையும் நாங்கள் பார்த்துக்குறோம். வாழ்க்கை வந்து சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கு. பணம் வந்து கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மனுஷனுக்கு வந்து நிம்மதி அதிகமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த நிம்மதியோடு தான் நாங்கள் இந்த வேலையை செய்கிறோம். நன்றி, வணக்கம்.